ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா குலதெய்வ கோவிலுக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் வந்த இடம் தான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பு. அப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்திருந்தோம். பஸ் ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அழகாக இருந்தது. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா பெரிய குத்து விளக்கு வச்சுருந்தாங்க. ஊருக்கும் நாங்கள் வந்துட்டோம். இதுதான் எங்கள் வில்லேஜுக்கு போகிற மினி பஸ்ஸு. பசங்க ரெண்டு பேரும் டிரைவர் சீட்டு பக்கத்தில் போயிட்டு உட்காந்துட்டு ரொம்ப ஜாலியாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததும் நைட்டு கோவிலுக்கு போகலான்னு நான், அக்கா பொண்ணு, பசங்க எல்லாம் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து கோவில் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சீரியல் லைட்டு தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இதுதான் எங்கள் குலதெய்வ சாமி. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நாங்கள் முப்பூசை பண்ணி பொங்கல் வச்சு தீமிதி திருவிழா எல்லாமே இங்கே தான் நடக்க போகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் நான், மறக்காமல் நம்ம சேனலில் பாருங்கள். வீட்டிலேருந்து கோவில் வரைக்கும் ஃபுல்லாக சீரியல் லைட் போட்டிருந்தாங்க. பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வந்தாங்க. இதுதான் எங்கள் வில்லேஜில் இருக்க வீடு. ரெண்டு பக்கமும் வயல், நடுவில் தான் எங்கள் வீடு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பாய்.